வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நிலக்கடலைக்காய் மற்றும் நிலக்கடலை பருப்பு விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். பூதப்பாடி கமிட்டியில் 8883 கிலோ நிலக்கடலைக்காய் விற்பனையானது. ஒரு கிலோ நிலக்கடலைக்காய் குறைந்தபட்சம் 64 ரூபாய் 44 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 69 ரூபாய் 59 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கொடுமுடி கமிட்டியில் 24,068 கிலோ நிலக்கடலைக்காய் விற்பனையானது. ஒரு கிலோ காய்ந்த நிலக்கடலைக்காய் 63 ரூபாய் 29 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 70 ரூபாய் 80 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திருக்கோவிலூர் கமிட்டியில் 1,60,000 கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் 91 ரூபாய் 24 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 94 ரூபாய் 61 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. விழுப்புரம் கமிட்டியில் 6000 கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் 89 ரூபாய் 81 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 92 ரூபாய் 36 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. ஜெயங்கொண்டம் கமிட்டியில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் 100 ரூபாய் 13 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 105 ரூபாய் 75 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூர் கமிட்டியில் 1350 கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் 91 ரூபாய் 11 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 105 ரூபாய் 36 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. சேத்பட் கமிட்டியில் 1300 கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் 90 ரூபாய் 29 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 91 ரூபாய் 95 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. குறிஞ்சிப்பாடி கமிட்டியில் 8400 கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 91 ரூபாய் 69 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 105 ரூபாய் 24 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. தம்மம்பட்டி கமிட்டியில் 7400 கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 90 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 92 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திண்டிவனம் கமிட்டியில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் 90 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 97 ரூபாய் 50 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. செய்யார் கமிட்டியில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் 87 ரூபாய் 25 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 91 ரூபாய் 50 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. செஞ்சி கமிட்டியில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் 82 ரூபாய் 74 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 94 ரூபாய் 16 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது.
வந்தவாசி கமிட்டியில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் 89 ரூபாய் 40 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 92 ரூபாய் 65 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கீழ்பெண்ணத்தூர் கமிட்டியில் 10,590 கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 85 ரூபாய் 86 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 95 ரூபாய் 63 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவலை அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.